Hi friends, welcome to Chija's Kitchen. நம்ம இன்றைக்கி ஈஸியான முறையில் ஒரு சாம்பார் தயார் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேன். புளி நல்லா ஊறிட்டு இப்போ இது நம்ம நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். புளியை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சி எடுத்திருக்கேன். சாம்பார் வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் சாப்பிட நல்லா இருக்காது, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் தண்ணியாக கரைச்சி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் மல்லி பவுடர் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயம். இப்போ இதெல்லாம் இந்த புளி தண்ணியில் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து தேவையான அளவு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கு ஏற்றாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கடாய் வந்து நான் வெண்ணெயை காய்ச்சி நெய் எடுத்த கடாய், அதனால் உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது. இதிலே நாம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூட கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது கூட 1.5 கத்திரிக்காயும் ஒரே ஒரு சின்ன பல்லாரியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் ஓரளவு வதங்கி வந்துச்சு. இப்போ நாம கரைச்சி வச்சிருக்கிற இந்த புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது கூட மல்லி பவுடர், வத்தல் பொடி எல்லாமே சேர்த்து நம்ம கலந்து வச்சிருந்தோம்ல, அதை தான் இப்போ நான் இதை ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். சாம்பார் நல்லா கொதிச்சு வருது. இந்த டயத்தில் நான் 2 உருளைக்கிழங்கு வெந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த டயத்தில் நான் கொஞ்சமாக துவரம்பருப்பை வெந்து எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஆமாம், புளித்தண்ணி எவ்வளோ தண்ணியாக கரைச்சி வச்சிருந்தோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்துட்டுன்னு. பருப்பு போட்டோன்னே நல்லா திக்கு கொடுத்துட்டு இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் கிச்சனில் வச்சிங்கன்னா அடுத்த எத்தனை ரூம் உங்கள் வீட்டில் இருக்கோ அந்த ரூம் ஃபுல்லாக இந்த சாம்பார் வடை மணத்துட்டே இருக்கும். இது வந்து நம்ம ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதில் நீங்கள் தேங்காய் அரைச்சி போடனாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றலை. இதில் நான் ஏற்கனவே வந்து நம்ம சேனலை சாம்பாருக்கும் புளிக்குழம்புக்கும் சேர்த்து ஒரு பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு சேர்த்து போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, மிளகு, துவரம்பருப்பு எல்லாம் சேர்த்து வறுத்து திரித்து அந்த பவுடர் தயார் பண்ணணும். அப்படியே நம்ம சாம்பார் பண்ணலாம். இந்த மாதிரியும் சாம்பார் பண்ணலாம். இதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது டக்குன்னு ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதில் நீங்கள் எந்த வெஜிடபிள்னாலும் சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.